துளியும் அரசியல் அறிவின்றி நேற்று ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார் தவெகவினுடைய தலைவரும் நடிகருமான திரு விஜய் அவர்கள். உள்ளபடியே நான் விஜய் ஆரம்பிக்கும் போது இந்த அரசியலுக்கு வந்த பொழுது தன்னுடைய கொள்கை வழிகாட்டிகளாக இல்லையா, தந்தை பெரியார், நீங்க பெருந்தலைவர் காமராஜர், அப்புறம் அஞ்சலை அம்மாள், அது மாதிரி பாபா சாஹேப் அம்பேத்கர் உள்ளிட்டவர்களை எல்லாம் அவர் முன்னிறுத்திய பொழுது நான் உள்ளபடியே பெரிதும் மகிழ்ந்தேன். பரவாயில்ல, புதுசா ஒருத்தர் வராரு, இளைஞர்களிடம், அடுத்த தலைமுறை இளைஞர்களிடம் பெரியார் அம்பேத்கர் எல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறார் அப்படின்னு நான் உள்ளபடியே மகிழ்ந்தேன். ஆனால் அதன் பிறகு சமீப நாட்களாக அவர் நடந்து கொள்ளக்கூடிய விதம், அவருடைய அறிக்கைகள், அவருடைய இதெல்லாம் பார்க்கும்போது இவர் எதுக்கு அரசியலுக்கு வந்தாருன்னு தான் தோணுது. கடுகளவாவது அரசியல் அறிவு வேணும். அறிவு கொஞ்சமும் இல்லாமல் ஒருவர் ஏன் அரசியலுக்கு வர வேண்டும்? ஏன்னா நேத்து அப்படி ஒரு அபத்தமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள். எதன் தொடர்பாக? தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்து வந்திருக்கிறார். இதை விமர்சித்து ஒரு அறிக்கை கொடுக்கிறார் விஜய். விமர்சிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா அந்த விமர்சனம் எவ்வளவு முட்டாள்தனமாக அமைந்திருந்தது அப்படிங்கிறதான் அவர் கொடுத்த அறிக்கையிலிருந்தே நாம சுட்டி காட்டி பேச இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அந்த அறிக்கை நீளமா இருக்குது. அந்த அறிக்கையுடைய சாரம் இதுதான், ஒண்ணும் இல்ல. நித்தி ஆயோக் கூட்டத்தில், அதாவது ஒன்றிய அரசு நடத்துகின்ற நித்தி ஆயோக் கூட்டத்தில் ஒரு மாநில முதலமைச்சர் கலந்து கொண்ட காரணத்தினாலேயே திமுகவிற்கும் பாஜகவிற்கும் ரகசிய கூட்டணி, ரகசிய உறவு என்று திரு விஜய் சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய தற்குறியா இருக்கிறாருன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பிரதமரை ஒரு மாநில முதலமைச்சர் சந்திப்பதாலேயே ரகசிய உறவா, ரகசிய கூட்டணியா? அதுல ஒரு இடத்துல பயன்படுத்துகிறார். ஏதோ பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களினுடைய முதலமைச்சர்கள் அத்துணை பேரும் இந்த கூட்டத்தை புறக்கணித்ததாகவும், பாஜக ஆட்சி செய்யாத பாஜகவை எதிர்க்கக்கூடிய மாநிலமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு மட்டும், தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதாகவும் ஒரு அந்த அறிக்கையில குறிப்பிடுகிறார். அவர் குறிப்பிட்டிருக்க அந்த அறிக்கை அப்படியே இருக்குது. என்ன சொல்றாரு? பாஜக ஆளாத மற்ற மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் எல்லாம் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்து விட்டார்கள். எவ்வளவு ஒரு அரசியல் அறிவிலியாக விஜய் இருக்கிறார். நான் கடுமையான வார்த்தைகளை தான் இந்த வீடியோல பயன்படுத்தினா தவறா எடுக்க வேண்டாம் நண்பர்கள். ஏன்னா பஞ்சாப் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டார். பஞ்சாபில் ஆட்சி செய்வது ஆம் ஆத்மி கட்சி. ஆம் ஆத்மி கட்சி பாஜகவோட ரகசிய உறவுல இருக்கா?
ஆம் ஆத்மிக்கும் பாஜகவுக்கும் ஏழாம் பொருத்தம் சண்டையா தானே இருக்கு. சரி விட்டுருங்க, ஆம் ஆத்மியும் விட்டுருங்க. தெலுங்கானா மாநில முதலமைச்சர் ரேவந்த் அவர்கள் கலந்து கொள்கிறார். தெலுங்கானால காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்குதுங்க. தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஆட்சி. அப்ப காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவு அப்படின்னு சொல்ல வர்றாரா விஜய்? என்னதான் ஐயா சொல்ல வரீங்க நீங்க? எனக்கு உண்மையிலே புரியல. திமுக கலந்துகிட்டதுனால திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவு. அப்ப காங்கிரஸ் கலந்து கொண்டதால காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவா? ஆம் ஆத்மி கலந்து கொண்டதால ஆம் ஆத்மிக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவா? சரி, இவ்வளவு பேருக்கு ரகசிய உறவு ரகசிய உறவு ரகசிய உறவுன்னு கண்டுபிடிக்கிறீர்களே, வெளிப்படையாகவே பச்சையாகவே உறவு வைத்திருக்கிறார்களே அஇஅதிமுகவும் பாஜகவும், அதை பத்தி நீங்க எப்ப பேச போறீங்க? அதை பேசவே மாட்டீங்க. அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி வாயே திறக்கல. தமிழ்நாட்டினுடைய அனைத்து உரிமைகளையும் அடகு வைத்து விட்டு வந்தார் யாரு? எடப்பாடி பழனிசாமி. சிஏஏ சட்டத்திற்கு ஆதரவாக அதிமுக அளித்த வாக்குகள் மட்டும்தான் காரணம். வேளாண் சட்ட திருத்த மசோதா நிறைவேறி வேளாண்மை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், தோழர்கள், விவசாயிகள் பெரும் திரளாக பல லட்சக்கணக்கில் திரண்டு எல்லையில் ஆண்டு கணக்கில் போராடினார்கள். வெயில், மழை, பனி, குளிர் அப்படி கடந்து போராடுறாங்க. அதில் பல பேர் மாண்டு மடிந்து போனார்கள். அந்த வேளாண் சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டதற்கு அஇஅதிமுக ஒரு காரணம். அதை பத்தி எல்லாம் விஜய் பேச மாட்டார். பேசினா வாயில புண்ணு வந்துடும். அப்போ விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரே அசைன்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவிற்கு செல்லக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகளை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். இது மட்டும்தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அசைன்மெண்ட். யார் இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்தா? பாஜக தான் கொடுத்துச்சு. நேற்று வந்து அதுல வந்து கேட்கிறார், முதலமைச்சர் மனசாட்சியோடு சொல்ல வேண்டும், அமலாக்கத்துறையினுடைய ரைடு, இடி ரைடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இவர் வந்து பிரதமரை சந்தித்திருக்கிறார். இடி ரைடை பற்றி பிரதமரிடம் முதலமைச்சர் பேசவே இல்லை என்று அவருடைய மனசாட்சிப்படி சொல்ல முடியுமா என்று விஜய் கேட்கிறார். நானும் சகோதரர் விஜயை பார்த்து கேட்கிறேன், டேட்டோட டயத்தோட கேட்கிறேன். நேத்து முன்தினம் நடந்த சந்திப்பு என்பது ஒரு பிரதமர் நித்தி ஆயோக் கூட்டத்தில் நடந்த சந்திப்பு என்பது ஒரு பிரதமரை முதலமைச்சர் சந்திக்கிறது. இதுலயே நீங்க இவ்வளவு கேள்வி கேட்கிறீங்களே. 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை, நான் டேட்டோட சொல்றேன், நாள் கிழமையோட சொல்றேன், 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதி புதன்கிழமை கோயம்புத்தூர்ல வச்சு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களை விஜய் அவர்கள் சந்தித்தார். அன்றைக்கு மோடி இந்தியாவினுடைய பிரதமர் இல்லை. ஒரு பிரதமராக இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு பிரதமரை போய் சந்திக்கிறான்னு சொல்லலாம். ஒரு பிரதமராக இல்லாத ஒருவரை, சரி நான் ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கேங்க, அதனால நான் இன்னொரு அரசியல் கட்சி தலைவரை சந்திச்சேனாவது விஜய் சொல்லலாம். அன்னைக்கு தேதிக்கு விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. அப்போ ஒரு அரசியல் கட்சி தொடங்காத விஜய், ஒரு கவுன்சிலராக கூட இல்லாத விஜய், பிரதமராக இல்லாத மோடியை அன்றைக்கு கோவையில் சந்தித்து உரையாட, தனித்து ரகசியமாக உரையாட வேண்டிய அவசியம் என்ன? அந்த போட்டோவை காட்டுறேன், அந்த போட்டோ பாருங்க, அந்த போட்டோ பாருங்க, இதான் அந்த போட்டோ. கோவையில் விஜயும் மோடியும் சந்தித்து பேசிய வீடியோ. அந்த சந்திப்பில் என்ன நடந்துச்சு விஜய் மனசாட்சியோட சொல்லணும். நான் சொல்லட்டுமா? நீங்க அரசியலுக்கு வர வேண்டும் என்று விஜயை மோடி அந்த சந்திப்பில் வலியுறுத்தினார். விஜய் மனசாட்சியோட சொல்லணும். விஜய் மறுக்க முடியுமா? இல்லைங்க, நான் ஒரு படத்துக்கு 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேன், நான் இதெல்லாம் விட்டுட்டு வந்தா பெரிய இழப்பு ஏற்படுமே என்று விஜய் சொன்ன போது உங்களுக்கு பல்லாயிரம் கோடி, கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய் பணத்தை பாஜக கொடுக்க தயாராக இருக்கிறது அப்படின்னு பாஜக தரப்பில் ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கப்பட்டு, அந்த அஷூரன்ஸ் அடிப்படையில, அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில சரிங்க நான் யோசிச்சு சொல்றேன் என்று கொஞ்சம் அரசியலுக்கு வரலாம் அப்படிங்கிற முடிவுக்கு விஜய் வந்தாரா இல்லையா? விஜய் மனசாட்சியோட சொல்லணும். அந்த 3000 கோடி ரூபாய் எங்க கேட்கலாமா? உங்க மனசாட்சி படி சொல்லுங்களேன் விஜய். நீங்க கேக்குறீங்கல்ல, இடியை பற்றி பேசவே இல்லை என்று முதலமைச்சர் மனசாட்சியோடு சொல்லலாமான்னு கேக்குறீங்களா? நானும் அதே தான் கேட்கிறேன், மனசாட்சியோட சொல்லுங்க. பிரதமரோடு நீங்க என்ன சந்திச்சு பேசுனீங்க, மனசாட்சியோட சொல்லுங்க. இல்லைன்னா இல்லைன்னு மறுத்துட்டு போங்க, அவ்வளவுதானே. அப்ப நீங்க யோசிக்கலாம், 2014 இது இவர் ஏன் அரசியலுக்கு இப்ப வந்தாருங்கிற ரீசனை நான் உங்களுக்கு சொல்றேன். 2014 மோடி வர்றாரு, மோடி இவர் அரசியலுக்கு வர சொல்றாரு. 2016 சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா வின் பண்ணி மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்துருது. இவருக்கு ஜெயலலிதான்னா பயம், கைகாலெல்லாம் ஆடும். யாருக்கு? விஜய்க்கு. ஏன்னா ஒரு பட தலைப்புக்கு ஜெயலலிதா அம்மா வச்சு செய்ய செய்யு செஞ்சுட்டாங்க. ஒரே தலைப்பு தான், தலைவா டைம் டு லீடு, பிச்சு போடுவேன் அப்படின்ட்டாங்க. இவரும் இவருடைய தந்தையாரும் அப்படியே பவ்யமா கையி வாயெல்லாம் பொத்தி இப்படி போய் நின்னாங்க. எங்க? ஜெயலலிதாட்ட. கோடநாடு எஸ்டேட்ல ஜெயலலிதா போய் ஓய்வு எடுக்க போயிட்டாங்க. கோடநாடுக்கு தேடி சென்றார் விஜயும் சந்திரசேகரும். வாசல்லே காக்க வச்சது அந்த அம்மா, உள்ளே விடல. ஒரு வீடியோ கூட வைரல் ஆச்சு, நான் கூட போட்டிருக்கேன் அந்த வீடியோவை. கையை கட்டி ஹஸ்கி வாய்ஸ்ல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்படின்னு பேசுவார். யாரு? விஜய். அதனால 2016 ஜெயலலிதா வந்த பிறகு இவருக்கு பயம், என்னடா இந்த அம்மா வந்துட்டாங்க, என்ன பண்ணலாம், ஒரு பட தலைப்புக்கே நம்மளை அந்த பாடுபடுத்தினாங்களே, நம்ம கட்சி கிச்சி ஆரம்பிக்கணும்னு மோடி பேச்ச கேட்டு ஆரம்பிச்சோம்னா வச்சு செஞ்சிருவாங்களேன்னு கம்முன்னு இருக்கார். இப்ப ஜெயலலிதா இறந்த பிறகு சரி வரலாமா வேண்டாமான்னு யோசிக்கும் போது மோடி பாக்குறாரு, இனியும் ஏங்க இங்க திமுக ரைஸ் ஆயிட்டே வருது. இப்போ திமுகவினுடைய பெரிய பலமாக இருப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா இஸ்லாமிய கிறிஸ்தவ சகோதரர்கள், சிறுபான்மை மக்கள். இதை உடைக்கணும். எப்படி உடைக்கிறது? அதிமுக ஜெயலலிதாவினுடைய மறைவிற்கு பிறகு அதிமுகவிற்கு கொஞ்சூண்டு இருந்த, அப்பவும் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அந்த கொஞ்சமாக இருந்த இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகளும் இல்லாம போயிடுச்சு எடப்பாடி பழனிசாமியினுடைய வருகைக்கு பிறகு.
அது ஒட்டுமொத்தமா திமுகவுக்கு வருது. இப்ப இதை யாரை விட்டு பிரிக்கிறது என்று வருகின்ற பொழுது ஒரு ஸ்கிரிப்ட் போடுறாங்க. ஜோசப் விஜய்னு நான் உங்களை அடையாளப்படுத்துறேன், நாங்க உங்களை ஜோசப் விஜய்னு சொல்லுவோம், உங்களை திட்டுவோம், கிறிஸ்டின்ஸ் ஓட்டெல்லாம் உங்களுக்கு வந்துடும், நீங்க செய்ய வேண்டியது அரசியல் கட்சி தொடங்கணும். அப்பொழுதும் அவர் யோசித்தார். அப்பதான் என்ன நடக்குது, வருமான வரித்துறை ரைடு, சோதனை. எங்க இவர் நெய்வேலியில ஒரு படப்பிடிப்பில் இருந்தார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நெய்வேலியில ஒரு ஷூட்டிங்ல இருந்தார் விஜய். அந்த ஷூட்டிங்ல இருந்து விஜயை வருமான வரித்துறை அதிகாரிகள் புடைசூழ இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வருமான வரித்துறை அதிகாரிகள் இவரை நடுவுல உட்காந்து வச்சுட்டாங்க, கோழி குஞ்சு மாதிரி. விஜய் நடுவுல உட்கார்ந்துருந்தார், சுத்தி வருமான வரித்துறை அதிகாரிகள். நெய்வேலியில இருந்து கார்லயே ஃபுல் விசாரணை, சென்னை வரைக்கும் கார்ல அழைச்சிட்டு வந்தாங்க விஜய, காரிலேயே அழைத்து வந்தார்கள். கார்ல அழைச்சிட்டு வரும்போது காரில் வைத்து பேசப்பட்ட அசைன்மெண்ட் தான் அரசியல் கட்சி தொடங்கி ஆகணும், இல்லைன்னா உங்களுடைய அத்தனை வருமான வரி கணக்குகளும் நோண்டி எடுக்கப்படும், ஆயுசுக்கு நீங்க ஜெயிலுக்குள்ளதான் இருக்கணும், வெளியிலே வர முடியாது என்று மோடியால் மிரட்டப்பட்டார் விஜய். இல்லை என்று அவர் மனசாட்சிப்படி மறுக்க முடியுமா? விஜய் மறைக்க முடியுமா? மறுப்பாரா? மறுக்கணும்னா மறுக்கட்டும். இன்னைக்கு நீங்க சீமை கேட்டீங்கல்ல, இடி ரைடை பத்தி நீங்க நான் பேசவே இல்லை என்று மனசாட்சியோடு நீங்கள் சொல்ல முடியுமான்னு நான் கேட்கிறேன். மோடியால் நீங்கள் மிரட்டப்பட்டீர்களா இல்லையா? மனசாட்சியோட சொல்லுங்க. அதுக்கப்புறம் சரி, வேற வழி இல்லை, நம்ம அரசியல் கட்சி இனியும் ஆரம்பிக்கலைன்னா நம்மளை வந்து மோடி, ஏன்னா அடுத்த வாட்டி மோடி ஜெயிச்சிடுறாரு. அப்ப கூட அவர் முடிஞ்ச அளவு சமாளிச்சு பார்த்தாரு. ரைட்டு, இனி முடியாது, ஏதாவது காங்கிரஸ் எங்கேயாவது மேல வந்துடும் பார்த்தாரு. இல்ல, திருப்பியும் மோடி வின் பண்ணுகிறார். சரி, வேற வழி இல்லை, நாம இனி அரசியல் கட்சி ஆரம்பிச்சுதான் ஆகணும் என்ற இடத்தில் மோடியினுடைய அழுத்தத்திற்கு அஞ்சி நடுங்கி பயந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு, நீங்க கட்சி ஆரம்பிச்சது அவர் என்ன செய்யறாருன்னு நல்லா கவனிச்சு பாருங்க. அதிமுக பத்தி வாயே திறக்க மாட்டார். பெரியாரை கொள்கை வழிகாட்டி என்று சொன்னதனுடைய நோக்கம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஏன் பெரியாரிய சிந்தனையாளர்களினுடைய வாக்குகளை திமுக தரப்புல, இவருக்கு முழு அசைன்மெண்ட் திமுக போற ஓட்டை பிரிக்கிறது மட்டும்தான். அதனால பெரியார், அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், இந்த மாதிரி பகுத்தறிவு தலைவர்கள், ஆன்டி RSS anti BJP லீடர்ஸ கொண்டாடுவது, அதன் மூலம் திமுகவிற்கு போகக்கூடிய வாக்குகளை பிரிப்பது. இன்னொரு பக்கம் கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களினுடைய நலன் சார்ந்து பேசுவது போல நடிப்பது இன்னொரு பக்கம். அதனாலதான் வகுப்பு சட்ட மசோதாவுக்கு கட்ட கடைசியில போய் அபிஷேக் மனு சிங்கிட்ட வக்கீல் பீஸை மட்டும் கொடுத்துட்டு முழுக்க எங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று பச்சையா பொய் சொன்னது. அதெல்லாம் ஏன்? இஸ்லாமிய வாக்குகளை திமுக பக்கம் போக விடாம தடுக்கணும். இது எல்லாமே பக்கா ஸ்கிரிப்ட் டிராமா. இதான் நடந்துட்டு இருக்கு. இப்ப கூட பாருங்க, சிறுபான்மை மக்களுக்கு விரோதமான சிஏஏ சட்டத்தில் தொடங்கி பாஜகவுடன் நேரடி கூட்டு வைத்த அதிமுகவை பத்தியோ அல்லது பாஜகவை பத்தியோ ஒரு பேசவே மாட்டார்.
தங்க நகை கடன்கள், அதுல ஒரு புதிய ஸ்கீம் இதெல்லாம் கொண்டு வராங்க, விதிமுறைகளை எல்லாம் கொண்டு வருது ஒன்றிய அரசு. இவர் யாரை கேட்கிறாரு? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை கேட்கிறாரு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இப்படி செய்யலாமாங்கிறார். மோடியை எங்கேயுமே கேட்கல. வகுப்பு சட்ட மசோதாவுக்கு கூட மோடியை எதிர்க்கல இவங்க. வகுப்பு சட்ட மசோதா கொண்டு வந்தது ஒன்றிய அரசு, பாஜக அரசு. ஆனா இவர் என்ன கேட்கிறாரு? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டீர்களே, என்ன ஆயிற்று அப்படின்னு. அப்பவும் தவெக யாரை கேக்குது? திமுக கேக்குது. அப்ப இவங்களுக்கு முழு ஸ்கிரிப்ட். இப்ப அந்த ஸ்கிரிப்டினுடைய அடுத்த கட்டமாக ஒரு பிரதமரை ஒரு முதலமைச்சர் போய் சந்திக்கிறார். உடனே பார்த்தீர்களா, பாஜகவுக்கும் இவர்களுக்கும் ரகசிய உறவு என்று சொல்வதன் மூலம் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை திமுக பக்கம் போக விடாம தடுத்துட்டா போதும். சரி சார், தடுத்துட்டாங்க, என்ன சார் நடக்கும்? அதான் முக்கியம். இப்ப நான் சொல்ல போறது, நான் பெருன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய சிறுபான்மை சமூக சகோதரர்களுக்கு, தோழர்களுக்கு, வரலாற்றில் ஒரு தவறை செஞ்சிராதீங்க, பெரும் தவறு இழைத்தவர்களாக ஆகிவிடுவீர்கள், உணர்ச்சி வயப்பற்றாதீங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான் பாஜக ஆட்சி இதுவரைக்கும் வரவே இல்லை. கேரளாலையும் அப்கோர்ஸ். மற்ற இடத்துல கூட்டணி கூட வந்துட்டாங்க. மற்ற இடத்துல கூட்டணி அல்லது அவர்கள் சார்பான ஆட்சிகள் வந்திருக்குது. தமிழ்நாடு கேரளாவும் தப்பிக்கிட்டே இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் நேரடியாக பாஜகவால் ஆட்சியை பிடிக்க முடியுமா? முடியாது. அப்பதான் பாஜக என்ன செய்யறாங்க, அதிமுகவோட கூட்டணி வைத்து கூட்டணி ஆட்சி. இப்ப கூட்டணி ஆட்சி மலர்ந்து விட்டாலே பாஜக என்ன சொல்லும்? தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்து விட்டது, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு என்று சொல்லுவார்கள். முதல்ல அப்படித்தான் உள்ள வருவாங்க. அப்புறம் அப்படியே அதிமுகவை கபலீகரம் செய்து முழுக்க தமிழ்நாட்டில் அவர்கள் ஆட்சியை பிடித்து விடுவார்கள். அப்புறம் நீங்க ஐயோ நான் விஜயை நம்பினேன், ஐயோ இவரை நம்பினேன், ஐயோ அவரை நம்பினேன்னு சிறுபான்மை சமூக மக்கள் கதறி பிரயோஜனம் இல்லை. மணிப்பூர் நிலைமை, குஜராத் நிலைமை தமிழ்நாட்டிற்கு வந்துவிடக் கூடாது என்ற அச்சத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க, நீங்க திமுகவிற்கு ஓட்டு போடுங்க அல்லது அதிமுகவிற்கு ஓட்டு போடுங்க, அல்லது நீங்க பாஜக, அது உங்க இஷ்டம், அது வேற. ஆனால் நான் என் மனசுல பட்ட யதார்த்தத்தை பேசுறேன், இதுதான் உண்மை. அப்போ ஒரு தொகுதிக்கு ஒரு 2000 ஓட்டு 3000 ஓட்டை, சிறுபான்மை சமூகத்து ஓட்டை 1000 ஓட்டையாவது விஜய் பிரிக்கணும். அது மட்டும் பிரிச்சுட்டா அதிமுக பாஜக. இப்ப விஜய் நாளைக்கு ஜெயிக்க போறாரா, ஆட்சி அமைக்க போறாரா? வாய்ப்பே கிடையாது. விஜய், நீங்க பிராக்டிகலா யோசிங்க, சிறுபான்மை சமூக மக்கள் பிராக்டிகலா யோசிக்கணும். விஜயால வெற்றி பெற்று இந்த தேர்தலே முதலமைச்சர் ஆக முடியுமா? முடியவே முடியாது. அப்ப விஜய் என்ன செய்வாரு? ஓட்டை பிரிப்பார். விஜய்க்கு போகக்கூடிய ஓட்டெல்லாம் யாருடைய ஓட்டு அது? அப்போ இந்த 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 கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகள் அங்க போயிட்டுன்னா அதிமுக பாஜக கூட்டணி ஒரு 100 ஓட்டுலயோ 500 ஓட்டுலயோ 1000 ஓட்டுலயோ ஒரு தொகுதியில ஜெயிச்சிரும். ஒருவேளை அப்படி ஜெயிச்சிருச்சுன்னா அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்துவிடும். இதுதான் விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை, ஸ்கிரிப்ட்.
இதற்காக அவர் என்ன செய்வாரு சார்? அப்போ நித்தி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் கலந்து கொண்டது சரியா சார்? ஏங்க, நாளைக்கே காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குதுன்னு வைங்க, பிஜேபி மாநில முதலமைச்சர்கள் போய் கலந்துக்க மாட்டாங்களா? எனக்கு இது என்ன நியாயம்? மோடியோடைய தகப்பனார் வீட்டு சொத்துல பங்கு கேட்கறதுக்கா போனார் முதலமைச்சர்? இல்ல மோடி ஏதாவது தனியா டீ பார்ட்டி நடத்திட்டு நம்மளாம் ஜாலியா உட்கார்ந்து கதை அடிப்போம், பேசுவோம், வாங்க ஒரு தேநீர் விருந்து அப்படின்னு சொல்லி அழைச்சி அதுக்கு போனாரா? அரசு நிகழ்ச்சிங்க, ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி, அது நம்முடைய பணம், வரி பணம், நமக்கு உரிமை இருக்குது, அதை போய் கேட்க போனாரு. சரி, அப்ப போன வாட்டி ஏன் போல? அடுத்த கேள்வி அதான். இப்ப சட்டப்பேரவையில வெளிநடப்பு செய்வாங்க, பாத்திருக்கீங்களா? எதிர்கட்சிகள் வெளிநடப்பு, எடப்பாடி பழனிசாமி வெளிநடப்பு அப்படின்னு பாப்பீங்க. அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு. வெளிநடப்பு செஞ்சுட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க? எங்களுக்கு சட்டப்பேரவையில் எங்கள் குரலுக்கு மதிப்பில்லை, எங்களை பேசவே அனுமதிக்கல, சபாநாயகர் எங்களுக்கு பேச வந்து நேரம் தரவில்லை அப்படிலாம் பேசுவாங்க. அப்புறம் அடுத்த நாளே திருப்பி சபைக்குள்ளே போய் உட்கார்ந்துருப்பாங்க. ஏங்க நீங்க தான் பேச நேரமே கொடுக்கல நீங்களே, அப்புறம் எதுக்கு இன்னைக்கு அவைக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்பீங்களா யாராவது போய்? ஹலோ, வெளிநடப்பு என்பது ஒரு ஜனநாயக ரீதியிலாக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்யும் ஒரு ஆயுதம். பதிவு செஞ்சுட்டு திருப்பி எங்கதான் போவாங்க? வெளியில வந்து மீடியா நிக்கும், மீடியாட்ட சொல்லுவாங்க எங்கள் குரலுக்கு உள்ள மதிப்பு இல்ல, திருப்பி சொல்லிட்டு திருப்பி உள்ள போயிருவாங்க. இது திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது இதைத்தான் செய்யும், அதிமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது இதைத்தான் செய்யும். வெளிநடப்புன்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு கிளம்பி போயிட மாட்டாங்க. அதேதான் நித்தி ஆயோக் கூட்டம். ஐயா, எனக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை இவர் மதிக்க மாட்டேங்கிறாரு, தமிழ்நாட்டிற்கு பணம் தர மறுக்கிறார், நான் இந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறேன்னு ஒரு எதிர்ப்பை ஒருத்தர் பதிவு செய்யறாரு. அப்படியாவது காசு தருவாங்கன்னு பாக்குறாங்க, தரல. இப்ப நீதிமன்றத்துல கேஸ் போட்டிருக்காரு, எங்களுக்கு தர வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு தரணும்னு சொல்லி. இப்ப நீதிமன்றத்துல வழக்கு போகும்போது நாளைக்கே ஒன்றிய அரசு தரப்புல ஆஜராகிற வக்கீல் என்ன சொல்றாரு? ஐயா, இதை பத்தி பேசுறதுக்கு தான் நாங்க ஒரு கூட்டத்தை வச்சிருந்தோம், அந்த கூட்டத்துக்கு பேரு நித்தி ஆயோக்கு, அந்த கூட்டத்துக்கு வந்து இதெல்லாம் பேசணும் இவரு, அந்த கூட்டத்துக்கு வராம எதுக்கியா நீதிமன்றத்துக்கு வந்தாருன்னு ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர் கேட்பார். அப்போ அந்த இடத்துல தமிழ்நாட்டிற்கு ஒரு சின்ன சறுக்கல் வந்து விடக்கூடாது, பரவாயில்ல, எனக்கு எந்த பிரஸ்டீஜ் இஷ்யூவும் இல்லை, நான் வர்றேன்ட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் நேரா போறாரு. இப்ப நேரா போயிட்டாரா? இப்ப கோர்ட்ல கேஸ் கிடக்கு. இப்ப கோர்ட்ல கேஸ் வருகின்ற பொழுது ஒன்றிய அரசு எதை காரணம் காட்ட முடியாது? நிதி ஆயோக் கூட்டத்தில் அவர் வந்து இதெல்லாம் சொல்லல அப்படின்னு சொல்ல முடியாது. நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் நான் இது எல்லாத்தையும் சொல்லிட்டேன் என்று முதலமைச்சர் சொல்லுவார். இதுதான் ஸ்ட்ராட்டஜி. அப்போ ஒருத்தர் சந்தித்துக் கொண்டதாலேயே ரகசிய உறவு என்று விஜய் சொல்லுவாரே என்றால், திடீர்னு ஆப்கானிஸ்தான்ல இருந்து வர்ற வழியில பிரதமர் மோடி பாகிஸ்தான்ல பிளைட்டை இறக்கி அன்றைய பாகிஸ்தானினுடைய ஆட்சி பொறுப்பில் இருந்த நவாஸ் ஷெரீப்பினுடைய பேத்தி திருமணம், யாருக்கும் தெரியாது இந்தியால, திடீர்னு இறங்கிட்டாரு. இறங்கி நவாஸ் ஷெரீப் வீட்டுக்கு போய் அவர் பேத்தி திருமணத்துல அவங்க தம்பதிகளை மணமக்களை வாழ்த்திட்டு அங்க விருந்து சாப்பிட்டு விட்டு வந்தார். இதை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? நமக்கு பாகிஸ்தான் பரம எதிரி. அப்ப இவர் போனதுனாலேயே நீங்க வந்து பார்த்தீர்களா மோடி போயிட்டாருன்னு பேசுவீங்களா விஜய்? அப்படி அல்ல, அப்படி பேசக்கூடாது.
சண்டை வேற, அரசியல் நாகரிகம் வேற. இப்ப ஸ்ரீலங்கால போராளிகளுக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் சண்டை எப்பவும். ஆனா ஒரு கட்டத்துல ஒரு பேச்சுவார்த்தை என்ற ஒரு முடிவு வருகின்ற பொழுது போராளிகள் யாரோடு தான் பேசுகிறார்கள்? இலங்கை சிங்கள அரசாங்கத்தோடு தான் பேசுவார்கள். பாத்தியா இவ்வளவு நாள் சண்டை போட்டுக்கிட்டு அவங்க கூடயே போய் நீ பேசுறிய அப்படி சொல்ல முடியுமா சார்? யாரோட சண்டை போடுறோமோ அவங்களோட தான் பேச்சுவார்த்தையும் நடத்த முடியும். எப்படி ஒரு கட்சி வெளிநடப்பு செய்துவிட்டு மீண்டும் அவைக்குள் சென்று அதே சபாநாயகரிடம் அதே முதலமைச்சரிடம் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்துகிறதோ, எப்படி ஒரு போராளி குழு யாருக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறதோ அவர்களோட பேச்சுவார்த்தைக்கு செல்லுகிறதோ, அந்த மாதிரி தான் இது. இப்ப நாளைக்கு ஐநா சபையில இந்தியாவை சேர்ந்த அதிகாரிகளும் அல்லது பாகிஸ்தானை சேர்ந்த அதிகாரிகளும் ஏதோ ஒரு செஷன்ல ஒன்னா சந்திக்கிறாங்கன்னா இரண்டு பேரும் பரஸ்பரம் கைகுலுக்கிக் கொள்வார்கள். பாத்தியா கைகுலுக்கிட்டாங்க அப்படிம்பீங்களா? அப்போ உங்க அரசியல் அறிவு என்ன லட்சணத்துல இருக்குது என்பதை விஜய் போன்றவர்கள் சிந்திக்க வேண்டும். சோ அவருக்கு யார் யார் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள் என்பதும் தெரியவில்லை, யார் யார் கலந்து கொள்ளவில்லை என்பதும் தெரியவில்லை. திமுக திட்டணும் என்ற ஒற்றை நோக்கத்தில் வண்டி ஏறி வந்திருக்கிறார் திரு விஜய் அவர்கள். அவருடைய அரசியல் அறியாமையை எண்ணி நான் உள்ளபடியே எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்குது. இவரை நம்பி ஒரு இளைஞர் கூட்டம் அவர் பின்னாடி இருக்குது அப்படிங்கிறத நினைச்சு வேதனையாக இருக்கிறது. இளைஞர்களை தெளிந்து சிந்தியுங்கள். குறிப்பாக இஸ்லாமிய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளே, விஜய் போன்றவர்களை நம்பி வரலாற்றில் மிகப்பெரிய தவறை செய்து விடாதீர்கள் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.